இத்தனை மைந்தன் தேவனே கரிமுகத்தோனே வரிசையாய் உத்தைக்கும் மகனே உனை துதிக்க திருமணம் செய்வது ரசனையவனாய் அன்புடன் பரிபரம் துதிக்கிறேன்.
அரே ஆமா செய்திடுவோம்.
அநேக அன்னாரகண்ட கொடகடி சங்கரே அண்ணன் வட்டி வட்டி வந்து வேங்கம் வந்து பூந்தறிவோர் அங்கே சின்னையே முறை உருவி முறை உருவி வாரே வாரே சங்காதோரே முறை உருவி வெட்டியல்ல வெட்டி
எரிஞ்சாரே எரிஞ்சாரே
எம்மணி எம்மணி வாரே
எரிஞ்சாரே
தட்டு அண்ணன் வெட்டாரி போல் வெட்டாரி போல் சொல்லி சொல்லி நம்பி சங்கர் வெட்டுறாரா வெட்டாரி போல்
சொல்லி சொல்லி
சதக்கு சதக்கு சதக்குன்னு வெட்டினா போதும்.
சரி.
பங்கும் பங்காளி கத்தையை கூட்டுட்டு எல்லாம் கூட ஒன்றும் பண்ண முடியல.
ஆ
கோடகிரி எட்டான பலன் இருக்கிறது.
ஆ
அபகரணம் ஜிவகரணம் அறுபத்தெட்டு சதக்கு சதக்குன்னு ஒரு எட்டு பேர்த்த வெட்டின போது உடனே பங்கும் பங்காளி நேரு பங்காளிங்க சாதிகளை மாத்தினாங்க.
சரி.
அப்படி வெட்டி சங்காரம் பண்ணி இருக்கிற போது மிச்சம் இருக்கிறது என்ன? உடனே சாதிகளை மாத்தி சொன்னாங்க.
சாமி சாமி சாமி, அடிமை பிள்ளைங்க சாமி.
யாரா நீங்க?
சாமி சாமிங்க, நான் ஊர் குடிப்பிள்ளைங்க சாமி.
யார் நீங்க? யார் நீங்க? ஊர் நாவிதன்.
லாவிதன் சாமி.
இங்க எதுக்கு வந்த?
இங்க அப்படியே பங்காளி கவனம் ஒன்றுக்கு
பங்காளி வந்தாங்க, அவங்க ஊருக்கு வந்துட்டியா?
ஆ இல்லைங்க சாமி. நான் எல்லாம் என்னுடைய வேலை இல்லைங்க சாமி. அவையெல்லாம் பிறப்புல ஓடி போயிட்டாங்க. ஆ அங்கதான் இருக்கிறோம்.
சரி போ, குடி ஏழை குடிவான் தப்பி பொழைச்சுக்க.
வாங்க வாங்க.
சாமி சாமி வேணாம் வேணாம் வேணாம்.
அதுக்கு மேல வந்து
சாமி நான் ஏகாலிங்க.
ஏகாரி வெறுக்கிற வேலை இங்க எதுக்கு வந்த?
ஆமாங்க சாமி, இவங்களா வந்தாங்க, நானும் வந்துட்டேங்க. என்னால குடியிருக்க முடியாது ஊருக்குள்ள.
ஊருக்குள்ள குடியிருக்க முடியாது.
ஆமாங்க.
ஏழை மகனான தப்பி பொழைச்சுக்கா.
சரிங்க சாமி.
ஆசாரி உண்மை சொல்லிட்டா.
உண்மை சொல்லி போடுவா எங்க போன?
ஆசாரி இப்படி நம்பலாமா? ஏய்
சொல்லுங்க சாமி.
ஆசாரி, ஏழை எளிய மக்கள் அல்லவா, தப்பி பொழைச்சுக்கா.
சரி, போயிட்டு வா.
சாமி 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 மாதாரி பையன் மாதாரி பையன்.
யாரா நீங்க? யார் நீங்க? மாதாரி பையனா?
ஆமா சாமி சாமியே சக்கரை பையனுங்க
சக்கரை சொல்றா அவன் சக்கரை இங்க வார குடிக்கிற வேலை விட்டு போட்டேன்.
சாமி. அப்படியே கிராமத்து மேல வாரி பிடிக்கிற போகணுங்க, தெரு பிடிக்கிற போகணும் சாமி.
இங்க எதுக்கு வந்த?
இந்த வழியா தான் போகணுங்க எங்க ஊருக்கு.
ஊர் மாதாரி இல்லைன்னா பொண நாரி போகும்னு சொல்லுவாங்க.
ஆ ஆமா ஆ
ஆனால் ஏழை மகன் அல்லவா, தப்பி பொழைச்சுக்கான்.
ஆமாங்க சாமி, போயிட்டு வாங்க.
என்ன வாரையா?
சாமி சாமி வேண்டாம் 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 சாமி, நான் பண்டாரங்க பண்டாரம்.
யாரா நீங்க? யார் நீங்க? பண்டா ஆண்டின்னு சொல்றான்.
அவர் இன்னைக்கு வரல, அவரை பார்த்தா நம்ம வாய்க்கணும்.
ஆனால்
சரி மச்சான் மாப்பிள்ள.
உண்மைதான், செம்பலிங்க பண்டார செவத்தமிழ நல்ல ஆண்டி.
ஆமாங்க ஆமாங்க
பண்டார சமையல் பூசை பண்ற வேலை இங்க எதுக்கு வந்த?
சாமி, இவங்க வராங்க, நானும் வந்துட்டுங்க. இல்ல இந்த பங்காளி கவுண்டர் நானும் வேணுங்க.
ஓ, தப்பி பொழைச்சா பூசை கேசை பண்ணி சோறு வீராக்கி போய் போறாரு.
சாமி சாமி பெரியாங்க யாருங்களா
யாரா நீங்க? நீ யாரு? யாரு?
சாமி? நான் ஊர் கொத்தனாருங்க சாமி, போயிருங்க.
அப்படி சொல்லு. கொத்தனாரு நோத்தனாரு
ஆமாங்க, நீங்க அரண்மனை கட்டணும்னா நாளைக்கு நான் தான் வந்து கட்டுறேன்.
கற்கொத்த போயமார்கள்.
ஆமாங்க ஆமாங்க, வேலை இருந்தா கூப்பிடுங்க.
போ, தப்பி பொழைச்சுக்க.
சாமி சாமி சாமி, நான் வேண்டாம் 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 சாமி, நான் குறவனுங்க.
யாரா நீங்க? யார் நீங்க? பார்த்தாலே தெரியுது.
ஏன் எந்த ஊரும் சொல்ல இங்க வந்துருச்சு பாரு பேரு.
ஏய், புதுப்பாளையம் வந்து குறம் வேலை பண்றீங்களா? ஆனால் அவன் ஒரு ஏழை மகன் அல்லவா, அவனை தான் கூட பண்ணி கொடுக்க முடியும்.
ஆ ஆ
இதை வேணுங்கிறத சாக்கு கூடகே நம்ம ஏழை மகள் வேணும்.
ஆமாங்க
போ, தப்பு பொழைச்சுக்க.
போ.
சரிங்க சாமி.
அப்படின்னு இந்த நேரு பங்கும் பங்காளிகள் அண்ணன்மார் சாமிகளை பொன்னர் சங்கரை பயந்து கொண்டு சக்கிரி பறையன் வண்ணா நாவிதன் ஆண்டி தோன்றி என்று
சரி சரி
ஆ
பலவிதமான சாதிகளை சொன்னாங்க.
சரி
ஆ ஆ
மாயவர் சொல்லியிருக்கிறாங்க, ஏழைகளை ஆதரிக்க வேண்டும், எதிர்ப்பாரை சங்கரிக்க வேண்டும்,
ஆமா
ஆ
சரி
பஞ்சைகளை ஆதரிக்கணும், பகைத்தவனை எதிர்க்க வேண்டும் என்று.
ஆமா சரி ஆமா
ஆனா நம்மளை அள்ளி கொடுக்கிற ஏழை மக்கள் நாம தான் அவர்களை ஆதரிக்க வேண்டும். நாமளே வழிவெட்டி எரிஞ்சா யார் பார்ப்பாங்க?
ஆஹா பாப்பாங்க.
தப்பி பொழைச்சுக்கணும் சொல்லிவிட்டு அப்பா வீரபாகு
ஆ சாமியா
சாமி
அப்படி சத்தம் பண்ணும்போது வீரபாகு வெகு தூரம் காணவில்லை.
காணவில்லை.
ஆமா சரி
அண்ணமார் சாமிகள் பங்காளிகளை வெட்டி விட்டோம் என்று மனதில் நினைக்க
சரி.
ஆ
அந்த வீரமரச்சாம்புகன்தானே என்ன வேணும் செய்தாரே நேரா.
ஆ வேலையே.
அந்த தப்பி போன பங்காளிகள் எல்லாம் அந்த வீரமரச்சாம சத்தமிட்டார்.
ஆ ஆ எப்போல் சாமியே
ஏ சாமி, அரே
இங்க போங்க, அங்க போ, அங்க போனீங்க.
ஏய், உன்னை நம்பிட்டாங்க போய் எல்லாம் அடிக்கிறாங்க.
அதான்.
ஆனா நானே போய் பாரு பயந்துட்டு வந்துட்டேன்.
ஐயோ சாதி மாத்தி சொல்லி தப்பி வந்துட்டான்.
சாதி மாத்துறீங்க ஐயாங்க,
ஆமா.
எல்லாம் வண்ணா நாசமா சொல்லி வந்திருக்குது.
ஐயோ பங்காளி கவுண்டர் தெரிஞ்சுக்கிட்டா தலை வெட்டி போடுவாங்க.
போட்டு வச்சிருவாங்களா இருக்குது.
என்ன சொல்லிட்டு பாத்தீங்க?
அதான் வர்ணா நாசுவே சக்கைய வரைய ஆனா கொசவன் ஆண்டி இப்படி எல்லாம் சொல்லிட்டு வந்தேன்.
ஆ,
சாமி அண்ணமார் சாமி அண்ணா பொண்ணு சங்கர் பணம் அருள் பெற்று பிறந்தவங்க. எங்க போனா தப்பி கூட மாட்டாங்க.
என்ன பண்றது?
நான் வெட்டி வச்ச குழி கழுத்து கட்டு வரைக்கும் மண்ணை தள்ளி மண்ணில் மறைஞ்சுங்க.
சரி.
இந்த வட்டோட எடுத்து மேல கமுத்திட்டு போறேன். இந்த குதிரை ரெண்டு போன பாடு குழி குழி விடுறேன்.
சரி சரி அப்பா, எப்படியோ அந்த உயிரை காப்பாத்தினேன்.
சாமுக்கா
சரி
நீ குழி குழி குழியில இறங்குனீங்கன்னா தப்பிப்பீங்க
உயிரோட உயிரோட குழியில இருக்கிறியா? ஏ
சரி
அப்படின்னு சொல்ல
சாமுகா. ஏ
தம்பியா வாங்க குளிக்க.
ஏன்னோ உயிருடனே குழியில இறங்கி கழுத்து கட்டு வரைக்கும் மண்ணை தள்ளி தன் தோட்டத்திலேயான கூறு கொத்தி பொத்துப்பானை எடுத்து தலை தெரியாம கமுத்தி விட்டான்.
சரி. ஆமா. சரி.
ஆஹா
கோட்டை போட்டு கண்ணு நடுவு பார்த்துக்கணும்.
ஆமா.
சமாங்கடத்துல ஓடி வந்து வீரமான சாம்பகே சாமி சமானே
சரி.
அப்பா வீரமாக.
பொன்னாண்டவரை ஓடடி சங்கரே, உங்ககிட்ட சாதிகளை மாத்தி சொன்னா போனாங்கல்ல, அவங்க இப்ப நேரு பங்காளிங்க.
ஆமா பங்காளிங்க.
அவனை உயிரோட குழியில இறக்கி இருக்கிறேன் நான்.
ஏ
நீங்க அந்த குதிரையை மட்டும் மேல விட்டுட்டு போங்க
ஆமா.
இதான் வாரம் பாரு.
அப்படின்னு சொல்ற போது இந்த வெள்ளாங்குளத்துல ஆள் இருப்பாங்க, அந்த மாத்திர கிராமம் மனைவிமார்கள் இருப்பாங்க.
சரி. ஆமா. சரி.
எங்க ஐயனுக்குத்தானே உப்பு இல்லாத கஞ்சி விட்டு உயிரை வாங்குறாங்களாமா.
ஆமா.
அவரோட குடுமை குடும்பம் முடிஞ்ச வெள்ளாங்களோட கல்லுப்பொருக்கு போடுங்க.
சரி.
அதே அன்னைக்கு ஐயனுக்கு ஊத்துற கூடை அவங்களுக்கு ஊத்தணும் அப்படி அப்படின்னு முடிவு சொன்னார்கள்.
ஆமா.
அப்படி என்னதான் அண்ணமார் சாமிக்கு தானே அந்த புறவி மேல் காரணைந்து சாதிகளை மாத்தி சொல்லி போயிட்டார்களா?
சரி.
சம்ஹாரம் பண்ணி போகணும்னு சொல்லித்தானே.
ஆமா.
ஏழுனா அன்னையா குதிரையில குதிரையில எடுத்தடுத்த நம்பி சங்கர் கொஞ்சம்
முதலிலே முதலிலே ஏழே முதலிலே முதலிலே எடுத்தடிச்சாலே கொஞ்சம்
அண்ணே புறவீர புறவீர அத்தடுத்தார் அண்ணே கொஞ்சம்
புறவையிலே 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 புறவையிலே
அந்த குதிரைத்தானே பங்காளி மேலட்டு கொண்டு போட்டு அண்ணமாருக்கு பங்காளி சண்டை முடிஞ்சு விடுவாரவோ?
சரி. சரி.
அண்ணமாருக்கு சுவாமி வருகிறாங்க அமரக்க விளைச்சு ஆனாத்தி இடத்தெல்லாம் அழைத்துவாரா.
சரி.
ராமரை ஆனாத்தி இடத்தை அழைத்து வந்து நீ ஒரு வணக்கம் கொடுத்து அப்படி இருக்கு.
சரி. ஆமா.
குதிரையை கொண்டாந்து ஒரு இடத்தை கட்டுற போது
சரி.
ஆ
குதிரை கட்டுவது கொட்டாய் சரியில்லை.
ஆ ஆ
ஆமா. ஆ.
அண்ணா, குதிரையை கட்டுவதற்கு கொட்டகை வேண்டும், ஆனை கட்டும் கொட்டகை வேண்டும்.
ஆ வேண்டும்.
ஆமா.
அதனால
சரி.
ஆ
இந்த வீட்டை இடிக்கோ இந்த விஸ்தாரமா தங்காளுக்கு வனம் தனி இறக்குமாறி கட்ட வேண்டும், தங்காளுக்கு நந்தவனம் அமைக்க வேண்டும்
அமைக்க வேணும்.
சரி.
அப்படின்னு ஐயர் அம்மார் சொன்னாங்க.
ஆ ஆ
சரி, வீடு கட்டலாம்னாங்க.
ஆமா.
அந்த நேரத்திலே இந்த பன்னெண்டாயிரம் பலம் கொண்ட வீரமான சாம்பகு
ஆ
ஆமா.
சாமியே,
பாத்திர கிராமத்தை தேடி வந்து பங்கும் பங்காளி மரங்களை சத்தமிட்டு குடும்பம் குடும்பம் முடிவு கூப்பிட்டார்.
சாமியே,
ஆடாடாடா பாப்பா வீரவாதே,
எல்லாரும் வாங்கீங்களா?
எதுக்கு?
இல்ல தென்னை என்ன உரிமையோட பொண்டாட்டி கூட எல்லாரும் வாரீங்களான்னு கேக்குறேன்.
சோறு இருக்குது வாங்க.
ஏன்னா நெய்ய தின்னி எதுக்குடா வாரிக்கலாம்னு கேக்குற?
அதான் நம்ம கவனம் எங்களுக்கு பாட்டு போல வாங்க.
ஏய், எங்க கவனம் ஓட புடிச்சிருவாங்க.
ஏ, ஏ.
கவனம் புடிப்பாங்க மண்ண வாங்கம்பா.
ஏ. ஏண்டா?
ஏய், பாத்திரம் பங்கும் பங்காளினா அப்படியே கிடுக்கிடுன்னு அடுக்குவாங்க பக்கத்தூர் சடங்கு.
ஏ. ஆமா
நாளைக்கு வாங்க, நாளைக்கு வாங்க.
ஆமா.
நீங்க வாங்க, கவலைகளை பார்த்து வரலாம்.
எதுக்கு?
என்ன சண்டைக்கு போயிருக்காங்க, வந்துருவாங்க.
சண்டை எப்படி கட்டுறாங்கன்னு பாப்பீங்களா? வாங்க, அங்கேயே போலாம் வாங்க.
அட போடா இவனே.
என்ன
உனக்கு காலையில வேலை இல்லையா உனக்கு?
ஆர் சொன்ன வேலையை இல்லை, எத்தனை வேலையை முடிச்சுட்டு வந்திருக்கிற வேலைன்னு கேட்கறாங்க.
அப்புறம் எதுக்கு அவன் பேச்சு?
ஆமா கோ பெரிய சிறகவச்சியா, ஓ சிறகவச்சியா, அட நடக்கவச்சியா.
ஏண்டா? அட ஏண்டா?
ஏய், இந்த வாயம் பாய் என்ன கேட்கறான்னு பாரு.
ஓ ஆ
ஏன்
பொட்டாரு வாங்க, கவனம் கூடியா சொன்னாங்க உங்களுக்கு.
எங்க கவுண்டர்ல என்னை கூட்டிட்டு சொல்ல மாட்டாங்க, நான் தான் இவங்களை கூப்பிடுவேன் எப்பவுமே.
ஆ ஆ நீங்க சும்மா சொன்ன வருமானங்களா இருக்குது. ரெண்டு பேரும் குழந்தை குழந்தை முடிஞ்சுதான் நான் கூட்டிட்டு போவோமா இருக்குது.
ஏய்.
கவனம் சொன்னாங்க கோபுரம் வருமானங்களா?
எங்கடா கூப்பிடுறேன்?
நீங்க வந்து பள்ளிக்கூடத்துக்கு கரெக்டாக வந்து பாருங்க. எல்லாரும் குறிக்கோள என்ன பண்றாங்கன்னு வந்து பாருங்க.
புலிக்குள்ள சீட்டாடுறாங்களா?
குறிக்கோள வந்து பாருங்க.
மங்காளம் மங்காளம் ஐயாருக்கு ஊராருக்கு உண்டியாக்கு ஆடி பாடி புலவர்க்கும் மங்கா கதையை பட்டிருந்து கேட்பவர்க்கு தூரமங்கா. அங்கா அங்கா.